இரண்டாவது பாகத்துல எனக்கு சில குறிப்பிட்ட கேள்விகள் இருக்கு, அதை பார்ப்போம். முதல் கேள்வி வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, திரும்ப வராரு. அவரை கொண்டு வந்ததே இந்த சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் பயமுறுத்துறதுக்காக கூட்டு வந்திருக்காங்களா? ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் டூலா பயன்படுத்துறாங்களா டிவிக்கு? ஏன்னா நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா பிரசாந்த் கிஷோர். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், எயிட்டிஸ்ல இருந்திருக்கலாம், நைன்டிஸ்ல இருந்திருக்கலாம். ஆனா உலகத்துக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னா அது வந்து பிரசாந்த் கிஷோர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அதற்காக பயன்படுத்துறாங்களா? எங்க கிட்ட பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, அட்லீஸ்ட் அட்வைசரா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்களா டிவிக்கு?
இல்ல, நிச்சயமா. ஏன்னா இப்போ வந்து பப்ளிசிட்டி தேவைப்படுது டிஎன்ஆர், எல்லாருக்குமே அது தேவைப்படுது. சி, டிஎம்கே ஏடிஎம்கே ஆல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லாம எலெக்ஷன் ஜெயிக்க முடியாதா? ஜெயிக்கலாம். ஆனா இன்னைக்கு அது வந்து தேவைப்படுது. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. சி, என்ன கேட்டீங்கன்னா ஐபேக் இல்லாம திமுக ஜெயிச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா இன்னும் பதினஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருக்கும் திமுக. நிச்சயமா. அது சி, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்க்கு வந்து நீங்க என்னதான் நீங்க லோக்கல்ல நீங்க ஆட்களை ரெக்ரூட் பண்ணி மிகப்பெரிய ஒரு அரசியல் தெரிந்த ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட், ஒரு பொலிட்டிக்கல் அனிமலை கொண்டு வந்து நீங்க நிறுத்தினாலும் கூட at the end of the day it's a commercial project. See, Kalaignar வந்து இல்ல ஜெயலலிதா அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் எதை நம்பினாங்க?
yeah,
அவங்களுடைய ஓன் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸையும் பொலிட்டிக்கல் அக்யூமெனும் தான் நம்பினாங்க. ஜெயலலிதா அவர்களுக்காவது அவங்களுக்கு பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஹெட்டட் பை சசிகலா. பட் கருணாநிதி அவர்களுக்கு வந்து யார் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குறானே தெரியாது, எங்க இருந்தனாலும் வரும். இன்னைக்கு அந்த பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரெண்டு திராவிடியன் பார்ட்டிலையுமே மிஸ்ஸிங்கா இருக்கு. அது மிஸ்ஸிங் இருக்கிறதுனாலதான் இவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட தேடி போறாங்க. இல்ல இன்டெலிஜென்ஸ் கீழ இருந்து வரமாட்டேங்குது, இன்னைக்கு இன்புட் வரமாட்டேங்குது. கிளை கடை
நல்ல பாயிண்ட், நல்ல பாயிண்ட். அதாவது ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருக்கும்போது இது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஒர்க் பண்ணிருப்பாங்களா? கருணாநிதி அவர்கள் ஆக்டிவா இருக்கிற போது இது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் நம்பியிருப்பாரா? இதெல்லாம் வந்து ரொம்ப பெர்டினன்ட் கொஸ்டின்ஸ். ஏன்னா அவர்லாம் வந்து பத்து பதினஞ்சு வயசுல இருந்து அரசியல் பார்த்தவர், அவருக்கு தெரியாது.
இல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட கேள்வி கேட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட ஓட விட்டுருப்பாங்க ரெண்டு பேரும். வந்திருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஒரு நாலஞ்சு கேள்வி இவங்க கேட்டு ரெண்டு பேரும் ஓட விட்டுருப்பாங்க. See, they were political colossus, there is no comparison of them.
correct. அதான் அதான் நானே இன்னும் சொல்ல விரும்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து வாஸ் டிஎம்கேஸ் டு லூஸ். ஜெயலலிதா கிடையாது, பத்து வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க, கட்சிக்குள்ளார பிளவு, ஏடிஎம்கே பிஜேபியோட இணக்கமா போறதுனால மக்களுக்கு அவங்க மேல இருந்த வெறுப்பு, இது எல்லாத்தையும் தாண்டி திமுக ஜெயிக்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவைப்பட்டது அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேஷனா இருக்கு. ஏன்னா திமுக ஒரு எஃபிஷியன்ட் பார்ட்டி, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள பார்ட்டி. இந்தியாவில என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு பார்ட்டினா நீங்க அவங்கள சொல்லலாம், ஒரு ரீஜனல் பார்ட்டி.
இல்ல இல்ல
அவங்களுக்கே வந்து பிரசாந்த் கிஷோர் தேவைப்பட்டது இல்லையா?
இல்ல டினார், இதுல வந்து நிறைய கேண்டிடேட் செலெக்ஷன் வந்து ஐபேக் டீம் கொடுத்தத நெகட்டிவ் பண்ணிட்டு டிஎம்கே பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு கிடைச்சதை வச்சு அவங்க டிக் பண்ண கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க.
Okay okay.
At the end of the day strategist வந்து ஒரு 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 ஃப்ரேம் ஒர்க் தான் கொடுப்பாங்க.
ம் ம்.
அவங்க வந்து எல்லாத்தையும் அவங்களையே நீங்க டிசைட் பண்ண விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது வந்து கட்சி கட்சியா இருக்காது,
ஆமாமா, நீங்க எலெக்ஷன்ஸ் வந்து Winning an election is complex.
ஆமா மாறிடும்.
நீங்க வந்து ஒரு தொகுதியில இந்த சாதிக்காரர்கள் இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்க, அவங்க அப்படியே வந்து ஆன் பிளாக்கா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் பல தடவை தவறாயிருக்கு. அது அந்த மாதிரிலாம் நீங்க
Politics is something that defies every logic, no, every uh, arithmetic. அத வந்து நீங்க வந்து இந்த எலெக்ஷன் ப்ரெடிக்ட் பண்றதெல்லாம், ஜேர்னலிஸ்ட் ப்ரெடிக்ட் பண்றதெல்லாம் வந்து லக்கு தான்.
ஆமா, நீங்க மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல வந்து இவங்க சிவசேனா உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ் அண்ட் சரத் பவார் என்சிபி ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் they were ரவுட்டட்ல அசம்பிளி எலெக்ஷன்ல. யாரா எதிர்பார்த்துருக்காங்களா?
Yeah.
ஒருத்தர் கூட அதை ஃபோர்ஸி பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி இது prediction game in politics is really fraught with danger. Super. எனக்கு இன்னும் ரெண்டு பாயிண்டட் கொஸ்டின்ஸ்.
இல்ல ரகு, இதுக்கான ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து பிஜேபி டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டாங்க. அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியதை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டே பிஜேபி கிட்ட இல்ல. ஏன்னா இன் ஹவுஸ்ல அமித்ஷான்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பார்ட்டிஸ் வந்து இன் ஹவுஸ்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட் குரூம் பண்ணணும். ஏன்னா இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் at the end of the day they are people who come with commercial interest. நாளைக்கு நீங்களும் நானும் பண்ணாலுமே கூட கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் தான். ஏன்னா how to make money, அவ்வளவுதான். And that comes with huge money. இப்போ வந்து அமித்ஷா தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், வேற யாருமே தேவையில்லை.
ஆமா,
அவங்க இன் ஹவுஸ்,
இல்ல எக்ஸலண்ட் பாயிண்ட். அதாவது ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்டோட ஒருத்தர் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வருவாருன்னா அதை விட பெரிய பிளஸ் என்ன இருக்குது?
அதுதான் இன் ஹவுஸ் ஸ்ட்ராட்டஜி
ஹரியானால இப்ப ஹரியானால ஜெயிச்சது, மகாராஷ்டிரால ஜெயிச்சது, அதெல்லாம் அவுட்ஸ்டாண்டிங் அச்சீவ்மெண்ட்ஸ். லாஸ்ட் இயர் வந்து மத்திய பிரதேஷ்ல ஜெயிச்சது.
ஜெயிச்சது.
இது இதெல்லாம் யார் எதிர்பார்த்தா? அகைன்ஸ்ட் the ஆட்ஸ் தானே.
இல்ல, மத்திய பிரதேஷ்ல ஜெயிச்சது பெரிய விஷயமா நான் பார்க்கல. காங்கிரஸ் வந்து ஒரு ரவுட்டுக்கு கொண்டு போனது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. இன்னொன்னு லோக்சபாலையும் Congress zero seats in Madhya Pradesh, state one that they ruled just fifteen years back or twenty years back.
அப்புறம் சிவபிரியா, ஆமா correct. இல்ல வேலிட் பாயிண்ட் அது. ஏன்னா நீங்க கம்ப்ளீட் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட இருந்து கமிட்டட் பார்ட்டி லீடர்ஸ்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸ் are many. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பணம் சேவ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து you are entrenching that success இல்ல. நீங்க வந்து ரைட்டான ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்க அவங்க கிட்ட நீங்க பொறுப்பு ஒப்படைச்சீங்கன்னா அவங்க அடுத்த எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ண போறாங்க. You are laying the foundation.
இல்ல, இதுல ஒரு இன்னோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஒரு உங்களுடைய லீடரே ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கிறதுனுடைய பிளஸ் என்னன்னா, no one has the veto power. They will have to abide by what you say.
ம்
இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்னாங்கன்னா நீங்க ஆர்கியூ பண்ணலாம், நீங்க வந்து டிபேட் பண்ணலாம். பட் அமித்ஷா சொல்லும்போது பிஜேபியில யார் டிபேட் பண்ண முடியும்? Unless you have the right data with you.
Correct correct. இல்ல நீங்க இப்ப டெல்லியில ரேகா குப்தாவை சூஸ் பண்ணிருக்காங்க. இப்ப ஸ்ட்ராட்டஜிஸ்ட ஹையர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து முன்னாடியே அவங்களை நிறுத்தி தான் எலெக்ஷனே வந்து நின்று இருப்பாங்க. Very interesting observation Sivapriyan. அப்புறம் coming back to Vijay's speech. See, அவர் வந்து பிஜேபியும் திமுகவையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி பேசினார். எஸ்பெஷலி மும்மொழி கொள்கையை வச்சுதான் பேசினார். அதுல எனக்கு ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். மும்மொழி கொள்கையை திமுக கமிட்டடா எதிர்த்துக்கிட்டு இருக்கு. டிஎம்கேவை வெறுக்கிறவங்க எதிர்க்கிறவங்க கூட அதை ஒத்துப்பாங்க. அதுல வந்து அவங்க எங்கேயுமே வந்து இதுவே அதுல வந்து மாற தடம் புரளவே இல்லை. அது வந்து கிடையாது.
நிச்சயமா வேவரிங்கே கிடையாது. டிஎம்கேக்கு லாங்குவேஜ் இஷ்யூல என்னைக்குமே நெவர் வேவர்.
அப்புறம் ஆமா, அந்த ஃபெடரலிசம்லயும் மாநில சுயாட்சியில நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீஃப் மினிஸ்டரா இருக்கிற போது பன்வாரிலால் புரோஹித் வந்து போய் சர்வே சூப்பர்விஷன்லாம் பண்ணும்போது அது இவங்க எதிர்கட்சியை எதிர்த்தாங்க.
நிச்சயமா.
ஸோ அதுல வந்து ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லியிருக்கணுமோ, அது வந்து கொஞ்சம் அரைகுறையா விட்டுட்டு போன மாதிரி இருந்தது. அதாவது அந்த ஹேஷ்டேக் சண்டை வந்து வாஸ் not great. But அதை அதை இனிஷியேட் பண்ணது அப்படின்னா அது டிஎம்கேவை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கெட் அவுட் மோடிங்கிற விஷயத்த வந்து உதயநிதி பேசினது இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணாததுக்காக நடந்த கண்டன கூட்டத்துல. நான் இப்படி இப்படி கோ பேக்னு சொல்லாத கெட் அவுட்னு சொல்ல வச்சிருவோம், எங்களுக்கு ஃபண்டை கொடுங்க, எங்களுக்கு உரிமையா எங்களுக்கு உரிமையை நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டது. அது ஒரு பொலிட்டிக்கல் மூவ். அது அது வந்து அப்புறம் அண்ணாமலைனால அது வந்து அந்த ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு நம்ம டிஎம்கே எப்படி அக்யூஸ் பண்ண முடியும்? அல்லது வந்து இந்த இஷ்யூல ஸ்பெசிபிக் இஷ்யூல D M K I don't think is to be blamed. அதை இன்னும் கொஞ்சம் அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்கணுமா? நான் இந்த விஷயத்துல இவங்களோட இருக்கிறோம், ஆனா வந்து மற்ற விஷயங்கள அவங்கள்ட்ட நிறைய குறை இருக்குது அப்படின்னு அவரு கொஞ்சம் எலாபரேட் பண்ணிருக்கணுமா? ஏன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் லாஜிக்கலா இல்லை. இந்த
இல்ல, இதுல லாஜிக் இல்ல. விஜய் இன்னும்
மெசேஜிங் அவர் கார்டருக்கு நான் இப்படி சிம்பிளா சொன்னா அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு.
இல்ல, இது பொலிட்டிக்கல், இது பேசிக்கலி ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் தான். பிஜேபியும் டிஎம்கேவும் ஒண்ணு. எதுக்குன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற வேற கிடையாது.
இல்ல, அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேணாமா? அதை நீங்க லாஜிக்கலா நீங்க கன்க்ளூஷனுக்கு எடுத்துட்டு போனோமா? அது அது is not his duty.
ஆமா டிஎன்ஆர், அதெல்லாம் எடுத்துட்டு போனோம், டியூட்டி தான். பட் வந்து இது என்னன்னா லைக் விஜய் சி அதுல வந்து நிறைய ஃபிளாஸ் இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை வந்து டிஎம்கே என்னைக்குமே அப்போஸ் பண்ணியிருக்காங்க. டூ லாங்குவேஜ் ஃபார்முலால இருந்து அவங்க வேவர் ஆனதே கிடையாது. அதெல்லாம் இருக்கு. பட் இப்போ நடக்கிற ஒரு சில விஷயங்கள் என்ன, இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஒரு நரேட்டிவ் ஒண்ணு செட் பண்றீங்கல்ல, அது அது எப்படின்னா லைக் கொஞ்சம் ஒரு சில டவுட்ஸ் வந்து நிறைய பேர் இப்ப ரைஸ் பண்றாங்க. ஏன்னா இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா இதுல என்னன்னா விஜய் வந்து அந்த மெசேஜிங்க சரியா கொண்டு போகலையான்னு பாக்குறேன். நான் என்ன பாக்குறேன்னா லைக் எப்ப பார்த்தாலும் பிஜேபியை பிளேம் பண்ணிட்டே இவங்க எலெக்ஷனை ஜெயிக்கிறாங்க
ஓ ஓகே.
அப்படிங்கிற மெசேஜை கொண்டு வர்றதுக்கு பதிலா இப்படி ஒரு மெசேஜை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. லைக் மாநாட்டுல பேசுனது அதான்.
ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கமல்ஹாசனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
மாநாட்டுல பேசுனது என்னன்னா எப்ப பார்த்தாலும் பாசிசம் உள்ள வந்துரும், நீங்க பாயாசமா சி அந்த வேர்டை கூட இன்னும் பெட்டரா டேர்ம் பண்ணிருக்கலாம், பெட்டரா ஃப்ரேம் பண்ணிருக்கலாம்.
பட் இந்த அளவுக்கு கேட்ச் ஆன் ஆயிருக்காதுல்ல, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
பாயா
ஏன்னா நீங்க வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அந்த அலைக்கற்றை ஊழல் போது ரெண்டாயிரத்தி பதினோரு எலெக்ஷனுக்கு முன்னாடி I think Ponnaiyan முன்னாள் அமைச்சர் வந்து அலைக்கற்றைனா என்ன அப்படின்னு டெக்னிக்கலாலாம் ஒரு மீட்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்ண போனாரு.
அதுதான். ம்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து இருங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடியா அதை சொல்லுங்க, அவ்வளவுதான், அதுதான் அலைக்கற்றை, நீங்க அலைக்கற்றை எப்படிங்கிறதுலாம் மக்களுக்கு விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னாங்க. சோ அந்த மெசேஜிங் முக்கியம் அது. ஏன்னா I think Vijay வந்து கொஞ்சம் ப்ரீஎம்ப்ட் பண்ணிட்டாருன்னு தோணுது. கமல்ஹாசனை வந்து பிஜேபியோட பி டீம்னு திமுக வந்து காலி பண்ணாங்க இல்லையா, அவரோட கிரெடிபிலிட்டியை காலி பண்ணாங்கல்ல, அதே மாதிரி நம்மளையும் செஞ்சிருவாங்க, அவங்களுக்கு நம்ம முந்திக்கணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
நிச்சயமா. சி அங்க அந்த பாசிசமா பாயாசமாங்கிறது இதெல்லாம் என்னன்னா கேட்சி வேர்ட்ஸ். இதை வச்சுதான் நீங்க ஜென்சிய ஜென்சி மட்டும் இல்ல, இதெல்லாம் எல்லாரும் பேசுறாங்கல்ல. இப்போ what bro, it's not it's it's very wrong bro அப்படின்னு சீமான் ரொம்ப கேஷுவலா பேசுனது இன்னைக்கு எவ்வளவு பெரிய ட்ரெண்டிங்கா வந்து நின்றுருக்கு பாருங்க.
ம்.
இத இந்த மாதிரி கேட்சி பிரேசஸ் தான் எல்லாருக்கும் நினைவுல இருக்குது. சோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு வந்திருக்கு. சி திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? விடியல் விடியட்டும், அந்த மாதிரி கேட்சி ஸ்லோகன்ஸ் தானே.
இங்க நான் அறுபத்தி ஏழு ஞாபகம் வருது.
அதே மாதிரி
நான் இதை ஒரு லிஸ்ட் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆஹ் அரியலூர் அழகேசா ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா, இந்த மாதிரி ஆஹ் அரிசியை பத்தி ஒரு கேட்சியான லைன். அண்ணா எது பேசினாலும் ஒரு எதுகை மோனையோட அது வந்து மக்கள் மனசுல பதிகிற மாதிரி நீங்க வந்து ஆஹ் அது அது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். நீங்க வந்து அது ரைமிங்கா இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க.
ஆமா, எனக்கு ஒரு இது ஞாபகம் இருக்கு. எங்க ஊர் பதுற்றுப்பேட்டையில அண்ணா பேசினது, மாதமோ சித்திரை உங்களை தள்ளுவது என்னவோ நித்திரை, தவறாமல் எங்களுக்கு குத்துங்கள் முதிரை அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்னமும் அறுபத்தி ஏழுலயோ அறுபத்தி ஆறுலயோ அது நடந்திருக்கு. இன்னும்
எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அண்ணாவுடைய வார்த்தை பிரயோ அவர் கண்டுபிடிச்ச வார்த்தைகள், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, எவ்வளவு இருக்கு. அதே மாதிரி சொல்லிட்டே போலாம்.
சி கேட்சி பிரேசஸ். நான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னதான் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் தான். அது என்ன ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்? பிஜேபி டிஎம்கே மட்டும்தான் பண்ண பண்ணணுமா? பண்ண பண்ண முடியுமா? நானும் பண்றேங்கிறதா. சி பாலிடிக்ஸே இப்போ காம்படிட்டிவா தான் இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப விஜய் இன்னைக்கு வந்துட்டார்ல, இன்னைக்கு பேசிட்டு போயிட்டாரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு இதை வச்சுதான் மீடியா ஓட்டுவாங்க. இதுல இந்த ஒரு வாரத்துல ஏதாவது இஷ்யூவை வந்து ஏடிஎம்கேவோ இல்ல பிஜேபியோ ஒரு மேஜர் மக்களுக்கு சம்பந்தமான இஷ்யூவை வெளியில கொண்டு வரணும்னா they have to think innovative now. They have to come out with out of the box ideas.
So நீங்க இப்போ
ஏன்னா அப்போசிஷனுக்கான ஸ்பேஸ், மீடியா ஸ்பேஸ் வந்து ஷ்ரிங்க் ஆயிட்டே வருது. அது விஜய்க்கு அதிகமா போயிட்டு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட் ஆமா.
Because Vijay is a sellable commodity.
ஏங்க, அந்த அந்த பனையூர் ரோட்டை எவ்வளவு வாட்டி இங்க பாக்குறது? அந்த ரோடு என் வீடு பக்கத்தான் இருக்கு, பார்த்து பார்த்து அழுத்திருச்சு. ஒவ்வொரு முறையும் அவர் வீட்டுல இருந்து ஒரு கட்சி ஆபீஸ்க்கு போறதோ அல்லது வந்து ஹோட்டலுக்கு போறதோ அது அது ஒரு சம்பவம் ஆக்குறாங்க. அந்த அட்வான்டேஜ் விஜய்க்கு இருக்கு. பட் முக்கியமான டேக் அவே சிவபிரியன், நீங்க சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒரு ஸ்மார்ட் பொலிட்டீஷியன். இந்த மாடர்ன் ஜென்சி எல்லாருக்கும் அப்பீல் ஆற லாங்குவேஜ, கேட்சியான ஃப்ரேசஸ் அவர் வந்து பயன்படுத்துறாரு. அது வந்து டெலிபரேட்டா அல்லது நேச்சுரலா வருதா அப்படின்னு தெரியல. பட்
நிச்சயமா டெலிபரேட் தான் T N R. It is a strategy. It's not natural.
okay
I don't think it's natural.
okay okay Sivapriyan, ஃபைனலா ஒரு கேள்வி.
Because Vijay is someone who is, Vijay is someone who is very introverted by nature.
Okay,
So like someone, I, I think he listens, he talks to people and gets ideas. So அந்த மாதிரி தான்.
எக்ஸாக்ட்லி. இல்ல நானும் அவர் வந்து அவருடைய body language before he gets near the mic is different.
Yeah.
Mic வந்த உடனே நீங்க டேக் சொன்ன உடனே சினிமால வந்து ஆக்டிங் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்க வந்து அவர்கிட்ட ஒரு ஒரு சடன் சர்ஜ் ஆஃப் எனர்ஜி, ஒரு என்டர்பிரைஸ் வருது.
அந்த மாதிரி தான்.
அது குவைட் surprise.
See, இன்னமும் ஒரு சிலது சினிமேட்டிக்கா தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சினிமேட்டிக்கா தான் இருக்கு. பட் வந்து விஜய சினிமா நட்சத்திரமாவே பார்த்து பார்த்து பழகிய மக்களுக்கு விஜய் ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியனா இமீடியட்டா வந்தா கூட அதை டக்குன்னு ஏத்துக்க முடியாது. So the the transition has to be very slow and steady.
But அவருக்கு தெரியும்ல எந்த ஆங்கிள் நம்ம நல்லா இருப்போம், கையை இப்படி தூக்குனா இப்படி வரும், இப்படி தூக்குனா இப்படி வருங்கிறலாம் அவருக்கு தெரியும்.
ஆமா.
அது வந்து முப்பது வருஷம் சினிமால இருந்ததுடைய பலன்னு நம்ம வச்சுக்கலாம். பட்
இப்ப பேசிக்கலா விஜய் வந்து ஸ்டாலின் அவர்கள் மாதிரியோ இல்ல பழனிசாமி அவர்கள் மாதிரியோ வந்து ஒரு ஒரு ப்ரிப்பேர்டு ஸ்பீச் பார்த்து ஒரு தூய தமிழ்ல பேசினார்னா no one will listen to Vijay.
Correct correct. ஆனா are you surprised by his speaking abilities? என்னை பொறுத்த வரைக்கும் மாநாட்டிலையும் வந்து he held his own, இப்பயும் சரி is able to deliver with with an impact இல்ல?
என்ன கேட்டீங்கன்னா மாநாடு ஸ்பீச்சை விட இன்னைக்கு ஸ்பீச்ல வந்து the delivery was more natural.
Okay,
Maanaadu it look like a little artificial for me. He was he was trying to project or he was trying to act as if he's angry. அந்த மாதிரிலாம் ஒரு இமோஷன்ஸை வந்து ஃபோர்ஸிபிளா கொண்டு வந்த மாதிரி இருந்தது. பட் இன்னைக்கு வந்து ரொம்ப நேச்சுரலா ஒரு சில விஷயங்கள், அந்த இது இப்படியா சரி இருந்துட்டு போட்டுமே, இளைஞர்கள் இருந்தா என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பாஸ் கொடுத்து மக்களை கைத்தட்ட வைக்கும் போது அது வந்து டிவியில பாக்குறவங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும், ஓகே இளைஞர்கள் இருக்கிறாங்களா,
Is getting more comfortable speaking, delivery.
ah believe. But எல்லாம் பத்தாது டிஎன்ஆர், கிரவுண்டுக்கு போகணும், பப்ளிக் என்கேஜ்மெண்ட்ஸ் அதிகரிக்கணும். Public meetings are different. You need to engage with the public. You need to go to the public and meet their homes and villages like Annadurai and Karunanidhi and other D M K leaders did.
வருவோம்.
நீங்க உக்காந்துக்கிட்டு பேசிட்டே இருந்தாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க.
இல்ல, I agree. நீங்க அறுபதுகள்ல ஐம்பதுகள்ல ஏன் எழுபதுகள்ல இருந்த கால சூழ்நிலை இப்ப இல்ல, டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இன்னும் சில பேர் வந்து ஓவர் எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது அப்படி சீமான் அவர்கள் காலையும் மாலையிலும் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் மாதிரி பேசிட்டு இருக்காரு, அந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாதுன்னு.
ஆமா, இல்ல சீமான் வந்து மீடியா கிட்ட பேசுறாரு, அது பிரச்சனை. நீங்க மீடியா கிட்ட அதிகமா பேசாம மக்கள் கிட்ட டைரக்டா போய் பேசணும்.
நிச்சயமா
Public engagements, I mean, not public meeting.
புரியுது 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 எனக்கு. ஆனா Sivapriyan, நம்ம வந்து இன்னும் நிறைய பேச போறோம்.
Don't talk to people.
எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து முதல் இன்டர்வியூலயே கொட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்தது வா அவர் என்ன பண்ண போறாரு, பண்ணணும், இதெல்லாம் பத்தி நிறைய பேச போறோம். ஏன்னா விஜய் சென்ட்ரிக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போதுங்கிறது உறுதியாயிடுச்சு. அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, lot of attention will be on. இப்பவே அது மாதிரி இருக்குது. அவர் எலெக்ஷன்லேயே போட்டி போடல, அவருக்கு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா கூட கவரேஜ்.
நிச்சயமா டிஸ்ப்ரொபோர்ஷனேட் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. டிஎம்கேக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குதோ அதே இம்பார்ட்டன்ஸ் விஜய்க்கும் கிடைக்கும்.
அப்புறம் ஃபைனலா சிவபிரியன், லாஸ்டா ஒன்னே ஒன்று, ஏடிஎம்கே பத்தி அவர் எக்ஸ்பிளிசிட்டா பேசவே இல்லை. ஸோ அதை பத்தி அவங்க என்ன நினைச்சு, அவங்க வந்து என்ன திங்க் பண்ணுவாங்க, ஏடிஎம்கே நம்மளுக்கு நல்லதுன்னு நினைப்பாங்களா, எப்பா நம்மளை பத்தி பேசலன்னு, அல்லது வந்து ஐயோ நம்ம தானே வந்து ஒரு ஐம்பது வருஷமா ஒரு சென்ட்ரல் இதுல இருக்கோம், ஸ்தானத்துல இருக்கோம், சென்ட்ரல் ரோல்ல இருக்கோம், நம்மளே இக்னோர் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்களா? அதை அதை பத்தி மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதை கன்க்ளூட் பண்ணி.
இல்ல, முதல்ல நான் திமுகவினுடைய பிரின்சிபல் எதிரி அப்படின்னு விஜய் சொன்னதே வந்து ஏடிஎம்கேக்கு செக்கா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அந்த இடத்துக்கு தான் விஜய் வர துடிக்கிறாரு.
ம் ம் ம்
விஜய் வந்து திமுகவுக்கு எதிரியாகணும்னு நினைக்கிறாரு. ஐம்பது வருடங்களாக திமுகவினுடைய எதிரிங்கிற ஸ்டேட்டஸ சிம்ம சொப்பனமா வச்சிருக்கிறது அதிமுக தான். சோ அதிமுக வந்து இப்ப இந்த விஜயோட நாங்க கூட்டணிக்கு போவோம், விஜய் எங்க கூட வந்துருவாருன்னு சொல்றதெல்லாம் நிறுத்திட்டு ஒண்ணு ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிற வேலையை பார்த்துட்டு அவங்களுடைய பேசிக் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல கிரவுண்ட்ல, அதை ஸ்ட்ரென்தன் பண்ண பார்க்கணுமே தவிர, இப்போ ஏடிஎம்கே உடைய விஷயம் எல்லாம் எப்படி இருக்குன்னா கூட்டணி அமைப்போம் கூட்டணி அமைப்போம்ங்கிறதுலயே இருக்கு. அது நீங்க வந்து அது திரைமறைவுல கூட பண்ணலாம். பட் கூட்டணி அமைப்போம் அமைப்போம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கூட்டணியை அமைக்க முடியலன்னா அது வரும், அதுவும் பிரச்சனை இருக்கு. ஸோ ஏ
அதாவது ஒரு சைன் ஆஃப் வீக்னஸ்ன்றீங்க. நாங்க கூட்டணி மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதே ஒரு வீக்னஸ். நீங்களே பெரிய கட்சி தானே, நீங்க வர்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றீங்க.
சி இப்போ டிஎம்கே ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு நாங்க கூட்டணியோட நிப்போம், இது எங்கள் கொள்கை கூட்டணின்னு சொல்லும் போது அது எடுபடும். ஏன்னா there is something concrete to show. நாளைக்கே எங்க கூட்டணி யாருன்னு கேட்டீங்கன்னா பத்து தலைவர்களை கொண்டு வந்து திமுக மேடையில நிறுத்தலாம், பத்து தலைவர்களும் ஸ்டாலினை புகழலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதிமுகவுக்கு நாளைக்கு உங்க கூட்டணி கட்சிகளை நிறுத்துங்கன்னா யார சொல்ல முடியும்? அவங்க இந்த கட்சி எங்களோடு வரும்னு கூட இன்னைக்கு சொல்ல முடியாத சூழ்நிலையில தான் அதிமுக இருக்கிறாங்க. See, they have to introspect a lot. அவங்களுக்கு என்னன்னா விஜய் அவர்களுடைய வருகை வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து திமுக, தமிழக வெற்றி கழகம் இவங்க எல்லாரையும் விட ரொம்ப முக்கியமான தேர்தல் வந்து ஏடிஎம்கே அவங்களுக்கு தான்.
நிச்சயமா
ஓகே,
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் ஒரு பெரிய விக்டரின்றதே கிடையாது, அவங்களுக்கு விக்டரியே இல்லை. அப்படி இருக்கும்போது இருபத்தாறுல அவங்க நிச்சயம் வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்துல அதிமுக இருக்குது. அந்த வெற்றி அப்படி ஒரு வேளை அவங்களால வெற்றி பெற முடியல அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதன் பிறகு கட்சி எப்படி இருக்கும், அந்த கட்சியினுடைய போக்கு எப்படி இருக்கும், அந்த தொண்டர்கள் அங்கேயே நீடிப்பாங்களா, இது இதெல்லாம் கேள்விகள் தான். சி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலையே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் ஒரு பர்சன்ட் தான் டுவெண்ட்டி நைன்டீனுக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா பதிமூணு சீட்டு ஏடிஎம்கே அதிகமா நின்று இருக்காங்க. பதிமூணு சீட்ல அதிகமா நின்று ஒரு பர்சன்ட் ஓட்டு இன்க்ரீஸ வந்து ரொம்ப பெருமையா பேசினாங்க ஏடிஎம்கே. அதுவே தப்புங்கிறேன், அதுவே it's a sign of weakness. ஒரு பர்சன்ட் வந்துட்டு நாங்க எங்களுடைய இன்க்ரீ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றது. இன்னொரு பிரச்சனை நான் பாக்குறது டிஎன்ஆர், ஏடிஎம்கே வந்து ஆப்போசிஷனா தன்னுடைய வேலையை சரியா செய்யல. ஏன்னா இந்த டைம்ல இப்படி ஒரு கவர்மெண்ட் இருக்கும் பொழுது ஸ்டாலின் வந்து ஆப்போசிஷன் லீடரா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் வந்து தினமும் ஒரு போராட்டம் இருந்திருக்கும். ஏடிஎம்கே வந்து போராட்டங்களே பண்ணல இந்த ஐந்து வருடங்களை. மிகப்பெரிய போராட்டம்னு ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம், கள்ளக்குறிச்சியை தவிர.
அதாவது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, திமுக ஐந்து வருடம் ஆட்சி செஞ்சாங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சியை நம்மள ஜெயிக்க வச்சிருவோம் அப்படின்னு ஒரு மெத்தனை போக்குறாங்க.
ஆன்டி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக பெரிய அளவுல இருக்கு, இல்லைன்னு யாருமே சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. ஆனா அந்த ஆன்டி இன்கம்பன்சிய கீழே போடுறதுக்கான முயற்சிகள், அந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சி வெளியில வராம தெரியறதுக்கு தான் திமுகவினுடைய கூட்டணி ஹெல்ப் பண்ணுது. ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் மூணா நாலா பிரிஞ்சிருக்கிறது வந்து திமுகவுக்கு எதிராக போகக்கூடிய வாக்குகள் நாலு பக்கம் சிதறும் பொழுது அது திமுகவுக்கு பெரிய வெற்றிய, பெரிய ஒரு பிளஸ்ஸா வந்து முடியுது. அதை தான் அதிமுக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சி இன்னொன்னு, திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னால இருந்த கட்சி கிடையாது. குறிப்பாக அதிமுக ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஜனவரியில ஆரம்பிச்சு ஏப்ரல்ல ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த ஒரு தந்திரம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஒரு மூணு மாசத்துல ஒரு எலெக்ஷனை வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்துவாங்க. She had that charisma and she could go to any extent to criticize the D M K.
அதுவும் இல்ல, அதுவும் இறக்குற சமயத்துல எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸால்டட் ஸ்டேட்டஸ் கிடைச்சிருச்சு.
அவங்க
அவங்க எது பண்ணாலும் எந்த தவறு செஞ்சாலும் மக்கள் வந்து அதை கணக்குல எடுத்துக்காத ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி
என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சர்கள் தப்பு பண்றாங்க, அந்த அம்மா நல்லவங்க, இண்டிப இண்டிவிஜுவல் மினிஸ்டர்ஸ் தப்பு பண்றதுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்ன காலம்லாம் உண்டு தமிழ்நாட்டுல.
கரெக்ட் கரெக்ட்
அந்த மாதிரி ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ்க்கு அவங்க போயிட்டப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு எலெக்ஷனை வின் பண்றது வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். சி அவங்களே அப்படிப்பட்ட ஒரு ஜெயலலிதா அவர்களே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணிக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா கூட்டணிங்கிறது வந்து ஜெயிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பெர்செப்ஷனுக்கு கூட கூட்டணி தேவைப்படுது. எங்களால திமுகவை அகற்ற முடியும் ஆட்சியில இருந்து, இல்ல இந்த கட்சி
எக்ஸாக்ட்லி கரெக்டான பாயிண்ட் சொன்னீங்க. மக்களுக்கு வந்து
உங்களுக்கு வந்து தேவைப்படுது.
திமுகவை தோற்கடிக்கும் வலிமை இவங்களுக்கு இருக்கு, இந்த கூட்டணிக்கு இருக்குன்னு நம்பிக்கை வரணும். அப்பதான் ஓட்டு போடுவாங்க.
ஆமா,
இல்லைன்னா திமுக ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட ஓட்டு போட மாட்டாங்க எதிரணிக்கு.
நிச்சயமாக. இந்த முறை எப்படி காங்கிரஸ்க்கு தொண்ணூத்தி ஒன்பது சீட் வந்தது? பிஜேபியை ஓரளவுக்கு எதிர்க்கக்கூடிய வல்லமை காங்கிரஸ்க்கு இப்ப இருக்கு. பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் இவங்க உத்தரப்பிரதேசத்துல கூட்டணி அமைச்சிருக்காங்க, மகாராஷ்டிரால கூட்டணி இருக்குங்கிறதுனால தானே மக்கள் நம்பி போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பதினாலுலயும் நம்பல. காங்கிரஸ் வராது, எதுக்கு போட்டு ஓ ஓட்டை வேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. சோ அந்த பெர்செப்ஷன் வரணும்.
கரெக்ட் கரெக்ட் அந்த
இவங்களால இந்த கட்சியால அந்த ஆளுகின்ற கட்சியை தோக்கடிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வந்துச்சுன்னா எல்லா அலையன்ஸ் அரித்மெட்டிக்கையும் ட்ரம்ப் பண்ணக்கூடியது மக்களினுடைய செல்வாக்கு.
கரெக்ட்.
சோ அந்த ஏடிஎம்கே டுவெண்ட்டி சிக்ஸ் வின் பண்ண முடியாதானா அவங்க ரொம்ப ஒர்க் பண்ணி அவங்களுடைய பேஸுக்கு போனாங்கன்னா anything can happen in politics. Two thousand லெவன்ல கூட D M K alliance was arithmetically stronger than A D M K alliance. But what happen? D M K had to face a rout.
அப்சல்யூட்லி. எந்த elections especially results could be trickier than we can ever imagine. Thank you Sivapriyan, நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மறந்துடாதீங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் மெனி வந்து நம்ம நிறைய பேச மக்களை நல்லா மக்களை நல்லா பார்த்துக்குங்க.
Thank you. ரொம்ப thank you for.
டெக்கன் ஹெரால்டுடைய தமிழ்நாடு கரஸ்பாண்டன்ட் என்னுடைய குட் ஃப்ரெண்ட் இடிபி சிவபிரியன் நம்மளோட தொடர்ந்து பேசுவாரு. அரசியலை பத்தி ஒரு அறிவார்ந்த தளத்துல சென்சேஷனலைஸ் பண்ணாம நம்ம கோல் டாக்ல பேச போறோம். உங்களோட அன்பு ஆதரவும் தேவை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல திரும்ப சந்திப்போம். நன்றி, வணக்கம்.